பெரியகுளத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் 15ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் கலெக்டர் ரஞ்சித் சிங் கலந்து கொண்டு பார்வையிட்டார். சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சிக்குட்பட்ட 1 முதல் 4 வார்டு பகுதிகளுக்கு பெரியகுளம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கலெக்டர் ரஞ்சித் சிங் கலந்து கொண்டு பார்வையிட்டார். பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உடனிருந்தார். அதுபோல கம்பம் நகராட்சி பகுதியில் நடந்த முகாமில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். அதுபோல ஆண்டிப்பட்டி பகுதியில் நடந்த முகாமில் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மகாராஜன் கலந்து கொண்டு பார்வையிட்டார். இந்த முகாமில் பெரியகுளம் சாராட்சியர் ரஜத் பீடன், சமூக பாதுகாப்பு திட்ட தனி துணை ஆட்சியர் சாந்தி, நில அளவை உதவி இயக்குனர் அபாஷ், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவகுமார், நகராட்சி ஆணையாளர் தமீஹா சுல்தானா, வட்டாட்சியர் மருதுபாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.